அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ரோமர் 4:18 பாருங்களேன். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடி தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஆபிரகாம் ஆண்டவர் வந்து சொல்றார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும். அப்ப வசனம் என்ன போட்டிருக்கு? நம்பிக்கைக்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். தேவன் பேசுறது எல்லாமே அப்படிதான் இருக்கும் பாருங்க. அவன்கிட்ட ஒரு பையன், ஒரு குழந்தை இல்லை, குழந்தை பெற்றுக்கக்கூடிய தகுதியும் இல்லை, வயசாகி போச்சு. ஆனா ஆண்டவர் வந்து சொல்றாரு, உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும், கடற்கரை மணலை போல இருக்கும் இல்ல? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அவன்கிட்ட வித்தியாசமா பேசுறாரு. அப்ப ஆண்டவர் என்ன புரிய வைக்கிறாருன்னா, அப்பா நான் உன்கிட்ட பேசுறது எல்லாமே என் பார்வையின் அடிப்படையில தான். ஆனா நம்ம புரிந்து கொள்கிறதெல்லாம் நம்முடைய பார்வையின் அடிப்படையிலே. அது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும் இல்ல? ஆனா இன்னைக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை தேவன் சொல்லும் பொழுது அவருடைய பார்வையிலிருந்து நாம் அதை புரிந்து கொள்ளும் போது விசுவாசத்தில் வளருவோம், அதற்கு ஆமென் என்று சொல்லுவோம். நம்ம அப்படி இல்லாதனால என்ன பண்றோம், நம்முடைய பார்வையில் அதை பார்க்கிறப்ப டைல்யூட் பண்ணி, ஆண்டவர் அது எப்படி நடக்கும், அது எப்படி உடனே நடக்கும், இதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கலாம் ஆண்டவரே அப்படி நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு இருப்போம் பாருங்க. அப்ப இங்க போட்டிருக்கு, நம்பிக்கை, நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அடுத்து போட்டிருக்கு, அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனா இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அப்ப இந்த நேச்சுரலா இருக்கு, இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ், நடக்கவே நடக்காதுன்றதுக்கான பாசிபிலிட்டிஸ், அவன் அதை எண்ணவில்லை. ஆமென். அப்ப எனக்கு தகுதி இல்லை, என்கிட்ட காசு இல்லை, இது நடக்க வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் சுச்சுவேஷன், இதை நான் என்ன போவதில்லை என்ற தீர்மானத்தில் இருங்கள். நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடு விசுவாசிக்கலாம். அடுத்து போட்டிருக்கு, அவன் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆமென். அப்ப வாக்குத்தத்தம் செய்த கர்த்தர் உண்மையுள்ளவர், அவர் முழு நிச்சயமா நான் நம்புறேன், அவர் சொன்னதை செய்வாருன்னு. என் சூழ்நிலையை நான் என்ன போவதில்லை, என்கிட்ட என்ன இருக்கு இல்லை அதை நான் என்ன போவதில்லை. நம்பிக்கைக்கு ஏதுவில்லாதிருந்தும் நான் நம்பிக்கையோடு விசுவாசிக்கிறேன். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் எனக்கு சொன்னதை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று சொல்லி விசுவாசத்திலே வல்லவர்களாகலாம். ஆமென். எனவே நான் சொல்றேன், தேவனுடைய வாக்குத்தத்தத்துக்கும் உங்க சூழ்நிலைக்கும் சம்மந்தம் கிடையாது. எனவே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை தேவனுடைய பார்வையிலிருந்து பார்த்து ஆமேன் என்று சொல்லுங்கள். உங்கள் சூழ்நிலையை நீங்கள் எண்ணாதிருங்கள். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி அவருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து பாடி முழு நிச்சயமாய் நம்பி அவரை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாறுங்கள். வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை அனுபவியுங்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.